வணக்கம். Vijay மாநாட்டை யூடியூபில் மட்டும் எத்தனை பேர் பார்த்தார்கள் தெரியுமா? வெளியான மிக முக்கிய தகவல். அலறி துடிக்கும் திமுக அதிமுக கட்சிகள்.
அப்படி
அப்படி விஜயின் தவெக மாநாட்டை யூடியூபில் எத்தனை பேர் பார்த்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசியல் களம் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்து வருகிறது.
அந்த வகையில்
இந்த இரு கட்சிகளின் அரசியல் நகர்வுகளே மாநிலத்தின் ஆட்சியை தீர்மானித்து வருகின்றன.
ஆனால்
தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் இந்த நீண்டகால ஆதிக்கத்திற்கு ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது.
குறிப்பாக
நடிகர் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியலில் ஒரு புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
கடந்த வாரம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது.
இந்த மாநாட்டிற்கு
மாநாட்டிற்கு சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்களும் பொதுமக்களும் கூடி இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக்கினர்.
மேலும்
அந்த நாளில் பலர் விடுமுறை எடுத்து தொலைக்காட்சி மற்றும் இணையத்தில் விஜயின் பேச்சை கேட்டனர்.
அந்த வகையில்
யூடியூப் அல்காரிதம் கணக்கின்படி மதுரை மாநாட்டின் காணொலியை சுமார் எட்டு கோடிக்கும் அதிகமானோர் பார்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது
மிகப்பெரிய அளவில் அரசியல் கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
சமூக வலைதளங்களின்
இந்த தாக்கம் அரசியல் விமர்சகர்களின் கணிப்பை மாற்றியமைக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது.
அதாவது
வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டி காரணமாக திமுகவிற்கே சாதகமாக அமையும் என்று சில அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
ஆனால்
மக்கள் சக்திக்கு முன் எல்லா கணிப்புகளும் தவிடுபொடியாகும் என்று விஜயின் ஆதரவாளர்கள் பதிலளிக்கின்றனர்.
அதற்கேற்றவாறு
விஜயின் மாநாட்டை யூடியூபில் மட்டும் எட்டு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்துள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
விஜயின்.
தவெக மாநாட்டை யூடியூபில் மட்டும் எட்டு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்துள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.